பஜரே கோபாலம் மானச பஜரே கோபாலம் மானச பஜரே கோபாலம். பஜ கோபாலம் பஜித குசேலம் பஜ கோபாலம் பஜித குசேலம் த்ரிஜகன்மூலம் திதிசுதகாலம் த்ரிஜகன்மூலம் திதிசுதகாலம் பஜரே கோபாலம் மானச பஜரே கோபாலம் மானச பஜரே கோபாலம். ஆகமசாரம் யோகவிசாரம் ஆகமசாரம் யோகவிசாரம் போகசரீரம் புவனாதாரம் போகசரீரம் புவனாதாரம் பஜரே கோபாலம் மானச பஜரே கோபாலம் மானச பஜரே கோபாலம்.
இப்பொழுது நாம் கேட்டது சதாசிவ பிரம்மேந்திரர் இயற்றிய பஜரே கோபாலம் என்ற கிருதியின் பல்லவி முதல் இரண்டு சரணங்கள். இதன் கருத்து: மனமே, பசுக்களை காப்பவனான கோபாலனை துதி. குசேலனால் துதிக்கப்பட்டவனும் மூவுலகங்களுக்கும் மூல காரணமானவனும் திதியின் மகன்களான அசுரர்களை வதம் செய்தவனும் வேதங்களின் சாராம்சமானவனும் தியானத்தினால் ஆராயப்படுபவனும் இந்த உடலின் அதாவது வாழ்க்கையின் குறிக்கோளும் பிரபஞ்சத்தின் ஆதாரமாக இருப்பவனும் ஆகிய கோபாலனை துதி மனமே. குறிப்பு: போக சரீரம் என்ற வார்த்தைகளுக்கு கூறப்படும் பல விளக்கங்களில் இதுவும் ஒன்று. சிறப்புச் சொற்கள்: பஜ் பூஜிக்க பக்தி செய்ய, மானசம் மனம் ஆன்மா, சுதக மகன், யோகக தியானம், விசாரக ஆராய்தல்.